அனைவருக்கும் வணக்கம். நாம் கடைசியாக லக்கணம் என்ற நட்சத்திர பாதம் காண போறோம். லக்கணம் என்ற ராசி பார்த்த நமக்கு அந்த ராசி சிம்மம்னு முடிவு எடுத்துட்டா ஒவ்வொரு ராசியிலும் 9 நட்சத்திர பாதம் இருக்கு. இந்த உயிர் அந்த 9 பாதத்துல எந்த பாதத்துல இருக்கு அப்படின்னு இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கறதுக்கு நாம் இங்க வந்திருக்கோம். சிம்ம ராசியில் நம்ம ஜாதகத்துல நம்ம குழந்தை சிம்ம ராசியில விழுந்துருச்சு. அப்ப சிம்ம ராசியின் மொத்த பரிமாணம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க பஞ்சாங்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசியின் மொத்த பரிமாணம் 5 நாழிகை 4 வினாடி பஞ்சாங்கத்துல கொடுத்திருந்தாங்க. நாம அதை மொத்த வினாடியா செய்வோம். இந்த 5 60 பெருக்கும் போது 300 வினாடி, 5000 30 300 வினாடி. இந்த 4 வினாடி கிராஸ் பண்ணிட்டேன், கூட்டிட்டேன் அதில். ஆக 304 வினாடிகள் வருது. இந்த 304 வினாடி என்பது 9 நட்சத்திர பாதத்தின் அளவு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. 9 நட்சத்திர பாதத்தின் அளவுக்கு இருக்கிறதுனால அதை நம்ம 9ஆல வகுத்தோம். 9 வகுத்துக்கிட்டு 304 9 வகுக்கும் போது ஒரு பாதத்தின் அளவு 33 வினாடி அப்படின்னு புரிஞ்சா போதும். ஒரு பாதத்தின் அளவு 33 வினாடி. ரைட், இதை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்றோம், உயிர் கழிச்சுக்கிட்டே வந்தோம் இல்லையா? சிம்ம ராசியில சென்றது எவ்வளவு? 2 நாழிகை 33 வினாடி வரைக்கும் போயிருக்கு. உள்ள 2 நாழிகை 33 வினாடி போயிருக்கு. சிம்மராசியின் அளவு எவ்வளவு? 5 நாழிகை 4 வினாடி. ஆனா குழந்தை 2:30 தான் சென்றிருக்கு உள்ளுக்க. இதுக்குள்ளதான் இந்த உயிர் கிடக்கு. இதுக்குள்ளதான் என்ன பாதம் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்ப சிம்ம ராசியில ஒவ்வொரு பாதமா கழிக்க போறோம். ஒரு பாதத்தின் அளவு நமக்கு தெரியும். சிம்ம ராசியின் மொத்த வினாடி, ஒரு பாதத்தின் அளவு, சிம்மத்துக்குள் உயிர் சென்றது. இது மூணையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மூணையும் எடுத்து வச்சிருக்கிறதுனால ஒண்ணு நம்ம கழிக்க போறோம். சிம்ம ராசியில முதல் நட்சத்திர பாதம் மகம் 1ஆம் பாதம் 33 வினாடி கழிக்கிறோம். 3க்கு 3 6 சைபர், 3க்கு 3 சைபர், மிச்சம் 2 இங்கே இறக்கிட்டேன். 2 நாளைக்கு 1ஆம் பாதத்தை கடந்துருச்சு உயிர். அடுத்து மகம் 2 கழிக்கிறோம். அதுக்கு ஒரு 33 வினாடி. இங்கேருந்து ஒன்று எடுத்துட்டு வர்றேன். 60 வினாடியா வருது. நாளிகை இருக்கனால 60 வினாடி. 60. இங்கே 10ல் 3 1 7, இங்கே 5ல் 3 1 2, இங்கே 1 அப்படியே இறக்கிட்டேன். ஸோ மகம் 3ஆம் பாதத்தையும் கழிக்க போகிறோம். மகம் 3க்கு ஒரு 33 கழிக்கிறோம். 7ல் 3 போனால் 4, இங்கே 2 கழிக்க முடியாது, இங்கேருந்து ஒன்று கொண்டு வந்து சேர்த்துட்டோம். ஸோ 8, 8ல் 3 போனால் 5. ஸோ 54 வினாடி. ஆக மகம் 4ஆம் பாதத்தையும் நம்ம கழிக்கிறோம். மகம் 4 எடுத்து போட்டு 33 வினாடி கழிக்கிறோம். 1 2. ஸோ பூரம் 1 கழிக்க வந்தோம். பூரம் 1 கழிக்க முடியலை. கழிக்க முடியாதனால லக்கணம் என்ற நட்சத்திர பாதம் பூரம். ஏன்னா 21 வினாடி தான் அந்த உயிர் தான் போயிருக்கு. 21 வினாடி பூரம் 1ல போய்கிட்டு இருக்கும்போது குழந்தை பூமிக்கு வந்துருச்சு. ஸோ லக்கணம் என்ற நட்சத்திர பாதம் பூரம் 1. 33 வினாடி கடந்திருந்தா நம்ம அடுத்த பாதத்துக்கு போயிருக்கலாம். 33 வினாடி கடக்கலை, 21 வினாடி தான் இருக்கு. எனவே பூரம் 1 லக்கணம் என்ற நட்சத்திர பாதம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி இங்க எழுதிட்டோம். எனவே இப்போ லக்கணம் நின்ற நட்சத்திர பாதம் வரைக்கும் கண்காணிச்சு கண்டுபிடிச்சிட்டோம். எனவே இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? அடுத்து இதை ஒரு ராசி கட்டமா என்ன பண்ணிக்கிற, லக்கணம் சிம்மம், சூரியன் எங்க இருக்காரு? மேசத்துல இருக்காரு. ஒரு ராசி கட்டத்தை வரைஞ்சிக்கங்க. அதுல மேசத்துல சூரியனை போட்டுருங்க. ஏன்னா சித்திரை மாசம்னால சூரியனை மேசத்தில் போட்டுக்கலாம், லக்கணத்தை வந்து சிம்மத்தில் போட்டுக்கலாம். இந்த அளவு வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் திருக்கணிதப்படி. இவ்வளவுதான். மற்றதெல்லாம் அதே தான். ஜென்ம ராசி காணுதல் அடுத்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து திசாபுத்தி பார்க்க போகிறோம். அடுத்து நவாம்சம் அமைத்தல், அடுத்து முறைப்படுத்தி எழுதுதல். இந்த அடிப்படையில் நம்ம அடுத்தடுத்த வகுப்புல பார்க்க இருக்கிறோம். ஆக இது வரைக்கும் இந்த 6 7 தலைப்பை எப்படி பார்க்குறோம், என்ன மாற்றம் இருக்கு? ரெண்டே ரெண்டு மாற்றம் தான் இருக்கு. சூரிய உதயம், சூரிய உதயாதி நாளிகைன்னு ஒன்று வருது, இது ஒன்று மாற்றம். ராசி பரிமாண இருப்பு காணுதல், இந்த ரெண்டு தான் இருக்கு. இந்த சூரிய உதயம் மொத்தத்துக்கு மதுரைக்கு 18 நிமிஷம் கழிச்சிருங்க, அவ்வளவுதான். அது என்னது 18 நிமிஷம் கழிக்கிறதுக்காக பத்தி பார்க்குறோம். மதுரையில் பிறந்த குழந்தைக்கு 18 நிமிஷத்தை கழிச்சு எடுத்துட்டீங்கன்னா சரியா வந்துச்சு. உதயத்திலையும் சரியா இந்திய பொது நேரத்திலையும் ரெண்டு இடத்துல கழிக்கிறோம். சூரிய உதயத்தில் 10 நிமிஷம் கழிச்சிருங்க, இதுல ஒரு 10 நிமிஷத்தை கழிச்சிருங்க, சரியா வந்துருச்சு. நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி.